தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பாமணி கிராமத்தில் உள்ள நாகநாதசுவாமி கோவில் ஒரு பழமையான சிவன் திருக்கோயிலாகும். இந்த கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. இங்கு இறைவனாக நாகநாதசுவாமி, அம்பிகையாக அமிர்தவல்லி தாயார் அருள்பாலிக்கின்றனர். பாதாளத்திலிருந்து ஆதிசேஷன் வெளிப்பட்டு தனஞ்சிய முனிவராய் இத்தல இறைவனை வழிபட்டார். ஆகவே இத்தலம் பாதாளீச்சுரம் என்று பெயர் பெற்றது. பாம்பணி, சர்ப்பபுரம் என்பன இத்தலத்தின் வேறு பெயர்கள். பாம்பணி என்பதே மருவி பாமணி ஆயிற்று. இறைவன் கருவறையில் மூலவருக்கு இடதுபுறம் தனஞ்சய முனிவர் உருவமுள்ளது. சுகல முனிவர் என்பவர் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு வந்தார். அவர் வளர்த்த காமதேனு தரும் பாலைக் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வந்தார். ஒரு சமயம் அவர் வளர்த்த காமதேனு தாமே பால் சொரிந்து சிவலிங்கத்தை வழிபடுவதைக் கண்டு முனிவர் தமக்கு பால் குறைந்து விடுமே என்று கோபித்து காமதேனுவை அடித்தார். அதுகண்டு வருந்திய காமதேனு தனக்கு நேர்ந்த நிலையை உணர்த்துவது போல சிவலிங்கத்தின் மீது முட்டி ஓடி வடக்கு வீதியில் உள்ள பசுபதி தீர்த்தத்தில் விழுந்து இறந்தது. அப்போது இறைவன் காட்சி தந்து பசுவை உயிர்ப்பித்தார். காமதேனு முட்டிய போது சுயம்பு லிங்க மூலத்திருமேனி முப்பிரிவாக பிளந்தது. சுயம்பு லிங்கமாதலால் மேற்புறம் சொர சொரப்பாக உள்ளது. முப்பிரிவாக பிளந்த லிங்கம் செப்புத்தகட்டால் ஒன்றாக பொருத்தப்பட்டு விளங்குகிறது. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யார் பலசாலி என்ற போட்டி ஏற்பட்டது. ஆதிசேஷன் பலம் பொருந்திய தன் தலையால் மேருமலையை அழுத்தி பிடித்து கொண்டு உடலால் மலையை சுற்றிக் கொண்டது. எனவே வாயு பகவான் மலையை அசைக்க முடியாமல் தோற்றது. இந்த கோபத்தால் வாயு காற்றை அடக்க சகல ஜீவராசிகளும் காற்றின்றி பரிதவித்தது. தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க போட்டி மீண்டும் நடந்தது. தேவர்கள் ஆதிசேஷனின் வலிமையை சற்று குறைக்க மூன்று தலைகளை மட்டும் தளர்த்தியது. வாயு மூன்று சிகரங்களை பெயர்த்தது. தான் தோற்றதால் மனவேதனை அடைந்த ஆதிசேஷன் மனநிம்மதிக்காக சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபட்டது. பாம்பு உருவாக்கிய லிங்கம் என்பதால் அது புற்றுவடிவாக அமைந்தது. ஆதிசேஷன் நாகநாதரை பூஜிக்க பாதாளத்திலிருந்து வந்ததால் இத்தலத்திற்கு பாதாளேச்சரம் என்ற பெயரும் உண்டு. மனிதமுகம், பாம்பு உடலுடன் ஆதிசேஷனுக்கு தனி சன்னதி உள்ளது. வேறு எங்கும் காண முடியாத இந்த ஆதிசேஷனை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் ஜாதக ரீதியாக நாகதோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் ஏற்பட்டவர்கள் நிவாரணமடைவர் என்பது நம்பிக்கை. மண்ணால் அமைக்கப்பட்ட லிங்கங்களுக்கு பிற கோயில்களில் அபிஷேகம் செய்ய மாட்டார்கள். ஆனால் இங்கு ஆதிசேஷன் புற்றுமண்ணால் அமைத்த நாகநாத சுவாமிக்கு அபிஷேகம் உண்டு என்பது தனி சிறப்பாகும். இங்கு பைரவரும் சனி பகவானும் சேர்ந்து அருள் பாலிப்பதால் இது சனிதோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் உள்ளது. ஒருமுறை தட்சிணாமூர்த்தியின் சீடர்கள் நால்வரும் விஷ்ணுவை தரிசிக்க வைகுண்டம் சென்றார்கள். அப்போது இவர்களை துவார பாலகர்கள் தடுத்தனர். கோபம் கொண்ட முனிவர்கள் இவர்களுக்கு சாபம் கொடுத்தனர். இதனால் முனிவர்களுக்கு தோஷம் ஏற்பட்டது.
இந்த தோஷம் நீங்க பாமணி நாகநாதரையும் சிம்ம தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு தங்கள் தோஷம் நீங்க பெற்றனர். ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனே இங்கு வந்து வழிபாடு செய்துள்ளதால் இத்தலம் செவ்வாய் உட்பட சகல தோஷங்களுக்கும் நிவர்த்திதலமாக விளங்குகிறது. இங்கு உள்ள நாக தீர்த்தம், அமிர்த தீர்த்தம் ஆகியவை மிகவும் புனிதமானவை. நாகதோஷம் அல்லது ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானுக்கு பால், சந்தனம் மற்றும் நாகபூஜை செய்து வழிபட்டால் சாப நிவர்த்தி ஏற்படும் என நம்பப்படுகிறது.